Welcome to Radha Kalai kitchens. Gulab jamun எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு M T R mix gulab jamun mix packet தான் ஒன்று எடுத்திருக்கேன், நூற்றி எழுபத்தஞ்சி கிராம். அது கூட பால் சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக பிசைய வேணாம், லைட்டாக பிசைஞ்சாலே போதும். கால் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்த்துக்க வேண்டாம். நல்லா இதுமாரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு நம்ம கை பதியணும், அதில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு பாக்கெட் மாவுக்கு நான் அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கிலோ சர்க்கரை கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை, அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வச்சு இப்போ லைட்டாக கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு சர்க்கரை கரைஞ்சால் போதும், ரொம்ப பாவு பதம்லாம் வர வேணாம், லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ குலோப் ஜாமுன் மிக்ஸ் பிசைஞ்சு வச்சுருக்கிறத உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், அதுக்கு மேலெல்லாம் ஊற வச்சிடாதீங்க. உங்களுக்கு எந்த சைஸ் குலோப் ஜாமுன் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சிக்கோங்க. நீங்கள் பிடிக்கிறத விட டபுள் மடங்காக தான் அது ஜீராவில் போட்டோன்னா ஊறி பெருசாகும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். உருண்டை பிடிக்குள்ள விரிசல் இல்லாமல் பிடிச்சிக்கோங்க. அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அப்படியே லைட்டாக இருக்குள்ளே எடுத்துடாதீங்க, வேகாது. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன பிறகு எடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒன் ஒரு உருண்டை போடக்குள்ளேயே விரிசலாக வந்துச்சுன்னா மறுபடியும் இருக்கிற எல்லா உருண்டையும் மறுபடியும் கையால் நல்லா ஒரு ரெண்டு டைம் உருண்டை பண்ணி போட்டிங்கன்னா விரிசல் வராது. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு எடுத்தது. திருப்பி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ஒன் சைடு மட்டும் வெந்துடும். திருப்பி விட்டுட்டு இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும். அவ்வளோதான், எல்லா உருண்டையும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை ஜீராவில் சேர்த்துக்கலாம்.
போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா குலோப் ஜாமுன் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.